உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும் கண்கள் நின்றி இமைப்பது மறந்தாலும் நற்றவத்துவரல் இருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. சின்ன பிள்ளையாய் இருந்து தில்லை நடராஜர் முன்னே செல்ல பிள்ளையாய் சிரித்த வள்ளலார். முத்தமிழைய மொழிக்கும் தந்தையெனவே மொழிந்து முத்திரை பதித்த வள்ளலார். இவர் மற்றவரை போல் இல்லாமல் வாயில்லாத ஜீவருக்காய் வழக்காட வந்த வள்ளலார். இந்த உலகில் தோன்றிய சான்றோர்கள் பலர், ஞானிகள் பலர், பதிவிரதைகள் பலர். ஆனால் அள்ளிக் கொடுக்கும் வள்ளல்கள் சிலர். ஆர்த்த சபை நூற்றொருவர், ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர், வார்த்தை பதினாறாயிரத்தில் ஒருவர். பூர்த்த மலர்த்தன் தாமரை திருவே தாதா கோடிக்கொருவர். உண்டாயின் உண்டு அவர்தான் வள்ளலார். நூறில் ஒருவர் தான் கற்றவர் சபையில் இருக்கக்கூடியவர், ஆயிரத்தில் ஒருவர் தான் கல்விக்குரிய புலவராய் இருப்பர். ஆனால் கோடியில் ஒருவர் தான் வள்ளலாக இருப்பர். அந்த கோடியில் ஒருவர் தான் அருட்பிரகாச வள்ளலார். வள்ளல் என்பது பொருளை வாரி வாரி வழங்குவதால் வள்ளல். வள்ளலார் என்பது அருளை வாரி வாரி வழங்குவதால் வள்ளலார். பொருள் செலவழியும் அருள் செலவழியாது என்று வாரியார் சுவாமிகள் வள்ளல் பெருமானுக்கு கொடுத்த விளக்கம் அது. வள்ளல் பெருமானுக்கு திருவாசகத்தின் மீது அவ்வளவு பிரியமா, எவ்வளவு படிச்சாலும் அவரோட மனசு அடங்கவே அடங்காதான். அதுக்கு என்ன பண்ணுவார் தெரியுமா? திருவாசகத்தை ஓலைச்சுவடியில எழுதி தன்னோட குடுமையில முடிஞ்சு வச்சுப்பாங்களாம். எப்பப்பெல்லாம் திருவாசகம் ஞாபகம் வருதோ அப்பப்பெல்லாம் அதை தொட்டு பார்த்து ஆனந்தம் அடைவாங்களாம். அந்த திருவாசகத்துல ஆமாறு சாமாறு என்ற சொல்லாட்சி உண்டு. அது வள்ளல் பெருமான் உள்ளத்தை காட்டுகிறது. சாமாறு சாகுகின்ற வழி, ஆமாறு உருப்படியாக்கும் வழி. சாமார் அனைத்தையும் தவிர்த்து எனக்கே ஆமாறு அருளிய அருட்பெரும் ஜோதி. முதன் முதலில் முதியோர் கல்வி, முதன் முதலில் திருக்குறள் வகுப்பு, முதன் முதலாக ஆன்மீக கொடியை நமக்கு அருளியவர். அவர் ஆன்மீகவாதி மட்டுமல்ல, சிறந்த சீர்திருத்தவாதியும் தான். நாட்டில் உள்ள அனைத்து ஜாதி கோயில்களையும் ஜோதி கோயிலாக மாற்ற போர் தொடுத்த வள்ளலார். ஜாதி, மதம், சமயம், இனம் எல்லாம் தவிர்த்தேன், சாத்திர குப்பைகளையும் தவிர்த்தேன். மக்கள் பக்தி என்ற பெயரால் கடவுள் மற்றும் சடங்குகளின் பெயரால் துன்பத்திற்கு ஆளாவதை கண்ட வள்ளலார் மருளான பற்பல மார்க்கங்களை எல்லாம் வழித்துறை தெரியாமலே மண்மூடி போக என்ற ஆவேசமாக பாடினார். கடவுள் இல்லை என்பது ஏமாற்று வேலை, கடவுள் பல உண்டு என்பது பைத்தியகார தன்மை, கடவுள் ஒருவர் என்பதே உண்மையான அறிவு. திருவருட்பாவின் ஆறாம் திருமுறை மிகவும் புரட்சிகரமானது. அன்பே தெய்வம் என்றார். தெய்வம் உண்டென்று நம்பி அதுவும் ஒன்றென தெளிந்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுடன் இந்த உலகில் உள்ளோர் அனைவரும் ஒன்றுபட்டால்தான் இந்த சமூகம் தழைத்தோங்கும் என்றும் கூறுகிறார். ஆணும் பெண்ணும் சமம் என்பதை இந்த மனிதர்களுக்கு தெரியப்படுத்த பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் ஐநுறக் கலந்த அருட்பெரும் ஜோதி என்று தன்னுடைய திருஅகவலில் எழுதியிருக்கிறார். மதம் ஒரு அக்னி, அது மாண்டத்தை கொல்லும். ஜாதி மத சாக்கடைகள் கவர்ந்திழுக்கும் பூக்கடைகள், வண்டுகளே போகாதீர்கள், வரவே மாட்டீர்கள் என்று அவர் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார். அவருடைய முதல் நோக்கமே ஜீவகாருண்யம் தான். ஒரு சமயம் நாட்டில் பஞ்சமோ பஞ்சம், பசிகள் கூடி மனிதனை உண்ணும் பஞ்சம். அப்பசியை இருட்டை நீக்க தோன்றியது ஒரு வெள்ளை வெளிச்சம். அந்த வெள்ளை வெளிச்சம் தான் அருள் பிரகாச வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோது வாடினேன் என்று பெருமூச்சு விட்டதோடு மட்டுமல்லாமல் அம்மூச்சின் வெப்பத்தை நெருப்பாக மாற்றி அவர் கையால் மூட்டப்பட்டதுதான் அணையா அடுப்பு. அதன் தனிச்சிறப்பு அணையா நெருப்பு. பலரின் பசியை போக்குவதே அதன் பொறுப்பு. அவர் அந்த அடுப்பை மூட்டிய பொழுது என்ன கூறினார் தெரியுமா? இந்த உலகில் தர்மம் இருக்கும் வரை இந்த அடுப்பணையாது, இந்த அடுப்பு இருக்கும் வரை தர்மம் அணையாது என்று கூறுகிறார். தீயை தீயால் அணைக்க முடியுமா? தீயை தீயால் அணைக்க முடியும் என்கிறார் வள்ளலார். பசித்தீயை அவர் கையால் மூட்டப்பட்ட அணையா அடுப்பின் மூலம் அணைக்க முடியும் என்கிறார். திருவாசகத்திற்கு ஒரு கார், ஒரு வாசகத்திற்கு ஒரு கார் என்று பொழுதும் ஏன் பலருக்கு வானம் வசப்படவில்லை என்று கேட்டதற்கு, நாம் திருவாசகத்தை வாசித்தால் மட்டும் போதாது, நாம் மூணையும் உயிரையும் கலந்தால்தான் அந்த இறைவனை சிக்கன பிடிக்க முடியும் என்பதை வான் கலந்த மாணிக்க வாசகா நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருமஞ்சாற்றிலே தேன் கலந்து பால் கலந்து செங்கழு நீ தீஞ்சுவை கலந்து முன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் நிற்பதுவே என்கிறார். இந்த உலகில் தோன்றிய அருளாளர்கள் எல்லாம் பிறவாமையை வேண்டினார்கள். ஆனால் அவர் மட்டும்தான் இறைவாணியை இரவாமையை வேண்டினார். அது மட்டுமல்லாமல் இந்த உலகில் தோன்றிய அருளாளர்கள் எல்லாம் இறைவனை தேடி சென்றார்கள். ஆனால் அந்த இறைவனே தேடி வந்த ஒரே அருளாளர் நம் அருட்பெரும் ஜோதி வள்ளலார் மட்டுமே. சித்தி வளாக திருமாளிகையில் இறைவனை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்று அழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருள் அமுதே நன்னியே ஞான் நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று தில்லை நடராஜர் பெருமானை அழைக்கின்றார். தில்லை நடராஜர் பெருமானும் காட்சியளிக்கின்றார். அவர் பின்பும் அழுகிறார். அதற்கு நடராஜர் பெருமான் கேட்கிறாங்க, நான் தான் வந்துட்டேனே, உன்னுடன் கலந்துட்டேன், இன்னும் நீ ஏன் அழுகுறன்னு? அதற்கு வள்ளல் பெருமான் சொன்னாங்க, நீ என்னுள் இருக்கும் பொழுது என் நாடி நரம்பெல்லாம் தித்திக்குதே பெருமானே, இந்த அனுபவத்தை நீ எப்ப உலக மக்களுக்கெல்லாம் கொடுக்க போறேன்னு கேட்டாங்க. அதற்கு நடராஜர் பெருமான் சொன்னாங்க, உன்னை போல யார் மனம் வந்து வேண்டுகிறாரோ கண்டிப்பாக நான் வருவேன்னு சொன்னாங்க. போதி முடியாது என் போல் இவ்வுலகம் பெறுதல் வேண்டுவேனே என உலக மக்களின் நலனை மட்டுமே பார்த்தவர். ஆதியும் அந்தமுமல்லா அருட்பெரும் ஜோதியாகவே தோன்றியவர் வள்ளலார். கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை என்பதை வள்ளலாரின் வழியில் நின்று பொய்யாக்குவோம். ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி யோக ஜோதி மாக ஜோதி நாத ஜோதி வாத ஜோதி ஏம ஜோதி வியம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீதி வாதனே வாதி ஞான போகனே வாழ்க வாழ்க நாதனே. வள்ளலாரை போற்றி வாழ்க்கையில் முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.